வணக்கம் அன்பு நண்பர்களே, 2025 பற்றி பார்க்க போகிறோம். ஏற்றம் தான், இனி ஏமாற்றம் இல்லை. அதாவது ராஜகிரகங்கள் சனி, குரு, அப்புறம் ராகு, கேது பெயர்ச்சி இந்த வருஷத்தில் நடக்குது. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு திக்கு திக்கு திக்குன்னு எல்லாருக்கும் அடிச்சுக்கும். இந்த ஐபிஎல் ஏலத்தில் யார் எவ்வளோக்கு ஏலத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இது வந்து நமக்கு வந்து எப்படி இருக்கும்னு தெரியாதே அப்படிங்கிற ஒரு மனசில் வந்து ஒரு கவலை இருக்கும், எலெக்ஷன் ரிசல்ட் மாதிரி. ஆனால் கவலைப்படாதீங்க, எல்லார் வாழ்க்கையிலும் பாரபட்சம் இல்லாமல் உயர்வு தரக்கூடிய சிறப்பான வருஷம் எல்லோருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். Wish you all happy new year 2025. இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, 28/3/2025 அதிலிருந்து 30/3/2025 வரைக்கும் 6 கிரகங்கள் ஒன்று சேருது. பொதுவாக 6 கிரகங்களுக்கு மேலே போனால் அது ஒரு வகையான யோகம், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீர் கிரகத்தில் வந்து இது நீர் கிரகங்கள் வந்து மீனத்தில் சேர்றாங்க. அது ஒரு பெரிய ஒரு நீர் உற்பத்தி பண்ணக்கூடிய இடம். அதனால் மழையினால் புயல்னால் 28/3/2025லேருந்து 30/3/2025 வரைக்கும் இந்த நாடு கொஞ்சம் பாதிக்கப்படும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த புத்தாண்டு பலன்கள் வந்து ஜனவரி மாதத்தை வச்சு எந்த டேட்டில் பிறந்ததோ அதை பேஸ் பண்ணி இந்த புத்தாண்டு பலன்களை நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக 3 கிரகங்கள், அதாவது குரு, சனி, ராகு, கேது, இந்த கிரகங்கள் வந்து நிரந்தரமாக ஒரு வருஷத்துக்கு பலன் தரும். அது எந்தெந்த நட்சத்திர பாதத்தில் போகிறதுங்கிறத பொறுத்து அந்த பலன்கள் மாறும். ஆனால் மாத கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது மாறும்போது பலன்கள் மாறும், கோச்சார பலன்கள் மாறும். இதை வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்க்கறது தான் the best. அதாவது மாதம் வைஸ் பார்க்கணும், ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதை வந்து வருஷத்துக்கு டோட்டலாக இதே மாதிரி பலன் வருமானா வராது. ஏன்னா எச்சு கம்மி வரும். மாதத்தில் அந்த மாத கிரகங்கள் மாறும்போது பலன்கள் மாறுபடும். அதே மாதிரி ஒருத்தருக்கு ராசியில் கிரகங்கள் மாறும்போது சரி, திசாபுக்திகள் நல்ல திசாபுக்தி நடக்கும்போது சரி, பலன்கள் மாறுபடும். திசாபுக்தியை பொறுத்து, கோச்சார பலன்களை பொறுத்து அவங்களுக்கு இந்த வருஷத்தில் பலன்கள் நடக்கும். அதனால் இதை வந்து நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக எடுத்துக்க முடியாது. ஆக்சுவலாக நம்ம நினைக்கலாம் இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி வருஷம் பூரா பலன் வரணும், அப்படி இல்லை. இது வந்து திசாபுக்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்புறம் மாச கிரகங்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்போம். வணக்கம் கன்னிராசி நேயர்களே. பேசும் பேச்சால் கவர்ந்து, குணத்தால் கவர்ந்து, உங்கள் கருணையினால் கவர்ந்து எல்லோரையும் ஈர்க்கும் கன்னிராசி நண்பர்களே, பொறுத்தது போதும். இந்த வருடம் உங்களுக்கு மிகச் சிறப்பான வருடமாக இருக்கும். அதனால உங்களுக்கு இந்த புது வருடம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, எதையும் திறம்பட செய்து முடிப்பீர்கள். பொதுஜன தொடர்பு உங்களுக்கு இருக்கும். பத்திரிகை துறை, திரைப்படத்துறையினருக்கு இது ஒரு அற்புதமான நேரம். கலைஞர்களுக்கும் பெண்களுக்கும் சிறப்பான காலம். கொரியர், பேங்க், டிரான்ஸ்போர்ட் துறை, ஆடிட்டர்களுக்கு, கணக்காளர்களுக்கு மிகவும் உயர்வான காலம். இதுவரை தோல்வியடைந்த மாணவர்கள் இனி வெற்றி பாதையில் செல்வார்கள். வியாபாரிகளுக்கு மிகுந்த லாபம் கிடைக்கும். சுப செலவுகள் உங்களை தேடி வரும். உங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கும். பணம் தடையின்றி சமயத்தில் கிடைக்கும். கல்வியில் குழந்தைகள் சிறந்து விளங்குவார்கள். உங்கள் உடலில் உள்ள வியாதிகள் படிப்படியாக தீரும். சிலருக்கு பணம் இல்லையே என்ற மனக்கஷ்டம் நீங்கி நிறைய சுப செலவுகள் செய்யும் நிலை வரும். மனைவிக்கு நீண்ட ஆயுள், சுக சௌக்கிய அபிவிருத்தி ஏற்படும். சகோதரர் வழியில் சிறு சச்சரவுகள் அவ்வப்போது வந்து போகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு பாலகோபால சுவாமியை வணங்க இந்த வருடம் ஆண் குழந்தை பிறக்கும். குழந்தை இல்லைன்னு கவலைப்படுறவங்களுக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க, பாலகோபால சுவாமியை பூஜை பண்ணுங்க. இந்த வருஷம் நல்ல ஆண் குழந்தை பிறக்கும். அப்படி இல்லைன்னா பெண்கள் வந்து கரு வந்து தாங்குவாங்க. 2025 கரு உண்டாயிடும் அவங்களுக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கும்பிட்டுட்டு இருக்கும்போது பங்குனி மாதத்தில் கன்னிராசி அன்பர்கள் தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் சந்தர்ப்பங்கள் வரும். பங்குனி மாதம் கட்டாயம் நீங்கள் வந்து ஏதோ லாங் ட்ராவல் இல்லை இது கோயில்களுக்கெல்லாம் போகிற பாக்கியம், அந்த மாதிரி எது வேணால் வரலாம். ஒரு ட்ராவல் பண்ணுற பாக்கியம் வருது. அது தெய்வீக பயணமாகவும் இருக்கலாம். ஜனவரி மாதம் பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். ஜனவரி மாதமும் பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இல்லை. நல்லா சுகமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய வருடம் இந்த 2025. சரி, இதை வந்து இன்னும் நாம் ஜாஸ்தி பண்ணணும்னா எந்த சாமியை கும்பிட்டா நமக்கு வந்து இன்னும் ஜாஸ்தி முன்னேற்றங்கள் வரும் அப்படின்னு பார்க்கும்போது, பட்டாபிஷேக ராமரை வணங்க இந்த வருடம் உங்களுக்கு மிகச் சிறப்பானதாக இருக்கும். பட்டாபிஷேக ராமரை தான் நீங்கள் இந்த வருஷம் கும்பிடணும். கும்பிட்டீங்கன்னா இந்த வருஷம் பூரா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க. இந்த வருஷம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்ல நம்பிக்கையாக இருங்க. கட்டாயம் உங்களை வந்து பட்டாபிஷேக ராமர் நல்ல இடத்துக்கு உயர்த்துவார். நன்றி, வணக்கம்.